லைஃப்ல எப்பயுமே அடுத்தவனை பார்த்து அடுத்தவனோட லைஃப்ல தெருநாய்கள் போல நீங்க இருக்காதீங்க. சரியா? அடுத்தவன் முன்னேறத்தை பார்த்து குலைக்கிற தெருநாய்களாக நீங்க இருக்காதீங்க. சரியா? நீங்க உண்மையாகவே மனிதனாக பிறந்த பெற்றார்களுக்கு தான் பிறந்த பிள்ளைகளாக வந்திருந்தால் எப்போதும் அடுத்தவன் வளர்ச்சியில சந்தோஷப்படுங்க. போட்டி போடுங்க பிள்ளைகள், முன்னுக்கு வாங்க, கஷ்டப்படுங்க. இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரானா, ரைட், அவனை பார்த்து நீங்க நினைங்க, அவனுக்கு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரலும் என்றால் எனக்கும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரலாம். அவனால இதை முயற்சி செஞ்சு அடையலும்னு சொன்னால் என்னாலே முயற்சி செஞ்சு அடையலாம். அவனுக்கு இதை லைஃப்ல கிடைக்குதால் இதை நான் போராடினா நான் முயற்சி செஞ்சா எனக்கும் கிடைக்கும் தாங்க. அவனுக்கு கிடைச்சிட்டே, அவன் முன்னுக்கு வந்துட்டானே, அவன் அப்படி செஞ்சுட்டானேன்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, மனமெறிஞ்சு போகாதீங்க. சரியா? நீங்க உள்ளுக்குள்ள நீங்கள் பற்ற வைக்கிற நெருப்பு முதலாவது யாரை எரிக்கும்? உங்களை தான் எரிக்கும். இந்த உலகத்துல நீங்க உங்களுக்கு பத்த வைக்கிற நெருப்பு இருக்குதானே, பொறாமையில நீங்க மத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டு உங்களோட வயித்தெரிச்சல் சொல்லுவாங்க, நீங்க உங்களை நோக்கி பத்த வைக்கிறீங்க தானே, அந்த பத்த வைக்கிற நெருப்புல முதலாவது விறகு யாரு? நீங்க தான். அந்த பத்த வைக்கிற நெருப்புல முதலாவது விறகு யாரு? நீங்க மட்டும்தான். கூட வைக்கிறவன் படிச்சா சந்தோஷப்படு, சரியா? கூட வைக்கிறவன் முன்னுக்கு வந்தா சந்தோஷப்படுங்க. அப்படி முன்னுக்கு வந்தா சந்தோஷப்படுறவர்கள் தான் இந்த உலகத்துல சந்தோஷமா இருப்பாங்க. சரியா? யார் என்ன அடைஞ்சாலும் சந்தோஷப்படுங்கடா, அப்பதான் உங்களாலே முடியும் முன்னுக்கு வாரத்துக்கு. சரியா? அதை விட்டு போட்டு அடுத்தவன் இப்படி செய்யறானே, இடுத்த கணக்கே எடுக்க மாட்டேன்.